இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க இது எப்படி அரைக்கணும் எல்லா டீட்டெயிலா சொல்றேன் நீங்க எங்கனால விசாரிச்சுக்கோ உங்க ஊர்ல விசாரிங்க ஹோல்சேலர் டீலர் யாரெல்லாம் விசாரிங்க ஊரு வாங்கி தர முடியாத ஓப்பன் சேலஞ்சு பெப்பர் போ தூக்கி தூக்கி போடுன்னு சொல்றாங்க பாருங்க அதெல்லாம் இந்த பெப்பர் போகிறேன் வெறும் நூறு ரூபாய்க்கு குடுக்குறோம் என்ன வீடியோ பாத்து போனால் மிளகு பவுர் பிசினஸ் பத்தி வெறும் நூறு கொடுக்குறோம் யாராலுமே தர முடியாத நீங்க விசாரிச்சு உங்கள் ஊர்ல விசாரிங்க ஹோல்சேலர் டீலர் யாருலீங்க நூறு ரூபாய்க்கு தர முடியாத ஓபன் சேலஞ்ச் உங்களால மட்டும் எப்படி நூறு ரூபாய்க்கு தர முடியுது எழுநூத்தம்பது ரூபாய்க்கு மிளகு போதும் கேட்பீங்க அதுக்கான வீடியோ தான் வீடியோ முழுசும் பாருங்க உங்களுக்கு டீடைலா தெரியும் ஓகேவா இந்த பெப்பர் பவுர் நூறு ரூபாய்க்கு எப்படி தர முடியுதுன்றத நான் ஓப்பனாகவே சொல்றேன் ஓகேவா நீங்க கேப்பீங்க நூறு ரூபாய்க்கு வந்து நாங்க வைக்கலாம் நூத்தி இரநூறு எங்களு விசாரிச்சு வீடியோ பார்த்து நீங்க வாங்கலாம் அவசியம் இல்ல பக்கத்துல கடைகள் கடை ரோட்டு கடை அந்த மாதிரி இந்த மாதிரி கடைகளுக்கு போய் இன்னைக்கு ரேட்டுக்கு அவ்வளோக்கு வாங்குறீங்க சார் நூத்தம்பதுல இருந்து இருநூறுவாய்க்கு வாங்குறீங்க கண்டிப்பா சொல்லுவாங்க நாங்கள் ஒரு எத்தனை கடை நாங்கள் நூறு கடைக்கெல்லாம் கேட்டு விசாரிச்சு நீங்க அப்ப நூறு ரூபாய்க்கு நீங்க வாங்கி நூற்றம்பது ரூபா லோஸ்ட் ஹையஸ்ட் இரநூறு வரைக்கும் கொடுக்கலாம் நீங்க ஓகேவா இரநூறுவா வரையும் கொடுக்கறப்ப என்ன நான் உங்களுக்கு ஒரு நாளைக்கு மூணு கிலோ விற்றா கூட போதும் முந்நூறுவா மாசம் ஒன்பதாயிரம் ரூபா எனக்கு டைம் பண்ணணும் சில பேர் கேட்டுருப்பீங்க சரி இப்ப ஊருக்கு இப்ப வரைக்கே போகிறீங்க போறப்போ ஒரு மூணு கடைக்கு கொடுங்க முன்னூறு வரப்போ வரப்ப ஒரு மூணு கடைக்கு கொடுங்க முந்நூறுவா அறநூறுவா மாசம் பதினெட்டாயிரம் ஈஸியா வந்து விடுங்க பாக்கெட் பண்ணி மாதிரி உங்களுக்கு பார்க் டைம் விட சூப் சூப்பர் ஒரு பிசினஸ் இந்த பிசினஸ் தான் சரியா நிறைய பேர் மிஷின் வாங்கலாமா சார் அஞ்சு லட்சத்தையும் மிஷின் வாங்கி அரைச்சு நாங்களே பெரிய டீலர் நேம் போட்டு பிராண்டிங் பண்ணி பெருசாக பண்ணலாம் வாங்க அந்த மிஷினுக்கு ஒரு வட்டி போட்டு பாருங்க உங்களுக்கு ஒரு சம்பளம் வேலையாளுக்கு ஒரு சம்பளம் ஹஸ்க்கு ஒரு ரேட்டு காய வச்சு அரைக்கணும் கழுவி போகும் பாக்கெட் பண்ணணும் சரி இதெல்லாம் மண்ணே உங்களுக்கு இவ்வளவு மாதிரி கண்டிப்பாக கிடைக்காது வாங்குறீங்களா கை மாத்தி விட்டு போயிட்டு லாபத்தை சம்பாரிச்சு நீட்டா நீங்க வீட்டுக்கு போயிட்டே இருக்கலாம் அந்த லாபத்தை பாத்துட்டு ஓகேவா இதே இந்த பிசினஸ் ஓப்பன் ஓகேவா எங்க எங்க விற்கிறான் கடை சிக்கன் கடை பிரியாணி கடை மசாலா கடை பழசு கடை தோட்டா கடை பாஸ்ட் ஃபுட் கடை தான் எங்க எங்க இருக்கு இப்போ டவுன் ஹால் கோயம்புத்தூர்ல எடுத்துக்கிட்டோம்னா இரநூறு கடை இருக்கும் கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்டு கேட்டால் முந்நூறு கடை ஃபாஸ்ட் ஃபுட் கடைகள்லாம் என்னன்னா ஃபிரை சிக்கன்லாம் போட்டு தள்ளு விட்டுருப்பாங்க அந்த மாதிரி கடை டெய்லி ஒரு ஒரு நாளைக்கு நூறு பேர் சாப்பிடுவாங்க ஒரு கிலோ கிடையாது பெப்பரை போ தூக்கி தூக்கி இந்த பெப்பர் போடுறாங்க அவ்வளவு காரம் இருக்கு அவ்வளவு தினம் ட்ரெண்டிங் ஓடிட்டு இருக்கு மெட்ராஸ் கோயம்புத்தூர் ஓடிட்டு பண்ணீங்கன்னா அவ்வளவு மார்ஜின் இருக்கு இன்னைக்கு ஒரு சாதாரண கிராமத்துல இப்ப நாங்க இருக்கிற கிராமம்ல எங்க ஊர்ல ஏழு கடை இருக்கு ஆறு ஹோட்டல் இருக்கு சிட்டில ஒரு தெருக்கு முன்னூறு கடை இருக்கு முன்னூறு கடைக்கு எல்லாம் போவேன் வெறும் மூணு கடை உகா முடிஞ்சது பண்ணுங்கன்னு சொல்றேன் சின்ன சின்ன நிறையா பேர் கேட்பீங்க சார் ஹேண்டிகேப்பாக இருக்கேன் எனக்கு எதாவது எதுவுமே பண்ண முடியல காலில் சார் கையில் சார் சின்ன பிள்ளை வச்சுருக்கோம் சார் எங்களுக்கு எதாவது தொழில் வேணும் சார் எங்களை பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ண முடியாது ரெண்டாயிரம் மூணாயிரத்து ஏதாவது பண்ணணுன்னா கலகா எடுத்து அப்படியே வாங்கி மாற்றிக்கணும் நீங்கள் வாங்கி எடுக்க தேவையில்ல ஆர்டரை பிடிச்சிட்டு அவங்க அட்ரஸ் வாங்கி கொடுங்க நாங்களே கொரியர் பண்ணிக்கொடுங்க உங்கள் லாபத்தை மட்டும் நீங்கள் பிரிச்சு எடுத்துக்கலாம் ஓகேவா அவ்ளோதான் ஓகேவா இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க இது எப்படி அரைக்கிறது எல்லா டீடைலா சொல்றேன் ஹஸ்கிபின் கேட்ட மேல கே செகண்ட் குவாலிட்டி மரம் 3 குவாலிட்டி ஹஸ்க் கிலோ செகண்ட் குவாலிட்டி கிலோ 55 ஃபர்ஸ்ட் குவாலிட்டி கிலோ அறுபது ரூபா மிளகு சாசுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் என்னென்னு கேட்பீங்க மிளகு சாசுக்கெல்லாம் என்னென்னா மிளகு தோல் வெளியே கருப்பாக இருக்குது பாருங்க அது பேரே மிளகு சாசுக்கு சளிக்கிறப்ப கீழே உழுகு போடுங்க அதே மிளகு சாசுக்கு மிளகு பின்கெட்டுல என்னன்னு கேட்குறேன் மிளகு பின்கெட் தேர்ட் குவாலிட்டி நூறு மிளகு பெண்கட் செகண்ட் குவாலிட்டி நூற்றம்பது மிளகு முறையே இருக்குது பாத்தீங்களா மிளகு பெருந்தில் பஸ் குவாலிட்டி நூற்றி அறுபது என்ன சார் இது நெரு நெருன்னு குட்டி குட்டியா ரவுண்ட் ரவுண்டா இருக்குன்னா மிளகு வளர்ச்சி இல்லாத மிளகு சில இடத்துல தண்ணி அதிகமா இருக்கிறப்ப மிளகு பெருவட்டாக வரும் எதுவுமே மெயின்டைனன்ஸ் இல்லாத காட்டில் வந்து அந்த மாதிரி போக்கு போக்கா வரும் எங்க மாதிரி விவசாயிகிட்ட டேரெக்டாக வாங்குறப்பதே உங்களுக்கு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு வெயிட் மிளகு சைஸ் என்னதான் இருக்கும் வெளிவிட்டா மிளகு வந்து மூட பெருசா உடனே கான்செப்ட் லிட்டரி வெயிட்னு சொல்லுவாங்க மேலே இல்லை வரைக்கும் ஓகேவா சார் இல்லை சார் உங்கள்கிட்ட மிளகு எழுநூத்தம்பது ரூபா சொல்றீங்க மத்தாத்துல எழுநூறுவாய்க்கு விற்கிறல கொல்லி மல்ல ஏற்காட்டுல மாய்ஸ்டர்னு ஒரு இருக்கு மூணு நாள் காய போடுற மிளக ஒரே நாள் காய போட்டு கொடுத்தா நான் கூட ஐநூறுவாய்க்கு கொடுத்து ஐநூத்தம்பது ரூபாய்க்கு தான் ஓகேவா இதே கான்செப்ட் ஓகேவா மாய்ஸ்டர் லெவல் கேட்டான அளவுல இருக்கிறவங்க மிளகு வந்து எழுநூத்தம்பது ரூபாய் ரீட்டைல கொடுப்பாங்க அது வந்து கொடுக்க முடியாது ஓகேவா இதே ஓம் பண்ணா சொல்றது மாய்ஸ்டர் என்னன்னா ஈரத்தன்மை மிளகோ காய போடணும் ஈரத்தன்மையாக உள்ள மிளகு வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு கிலோ வாங்கி பத்து நாள் இரநூறு கிராமமாக மாறிடும் அது உங்களுக்கே தெரியாது அப்படி நீங்க வித்துருவீங்க சரியா இதே அந்த ஐம்பது நூறு வித்தியாசம் இருக்கிறது ஒரு ஒரு சரியா ஃபைனலாக பார்த்தா இதே மிளகு கிலோ வெறும் அஞ்சு ரூபாய் வெறும் அஞ்சு ரூபாய் இந்த பதினேழு குவாலிட்டி அரைக்கிறத இந்த மிளகு இப்போ ஒரு நூறு தர முடியுது ஓப்பன் எதுவுமே நான் ஓப்பன் தான் மெசில் எல்லாமே எப்படி எங்களுக்கு அனுப்பிச்சி வைப்பீங்க ரெண்டாவது புத்தகம் லாரி லாரி சர்வீஸ் சார்ஜ் பத்து கிலோ வாங்க கொரியர் கிலோக்கு ஐம்பது சார் இருபத்தஞ்சு கிலோக்கு மேல வாங்காதே இந்த ரெண்டு ரூபாய்க்கு நான் தர முடியும் அது கீழே வாங்கினா தர முடியாது கிலோ இருபாய்க்கு தரல கிலோ ஒரு ரெண்டு கிலோ வாங்கினா நான் ரீட்டைல பாருங்க நூத்தி அறுபது அந்த ரேட்டுக்கு தான் உங்களுக்கு தர முடியும் நீங்க சாம்பிள் வாங்குறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அதை வாங்கி பாத்துக்கிறீங்க கொரியர் ஐம்பது ரூபா கொடுத்து இரநூறுவா கட்டி வாங்கிக்கிருவீங்க சாம்பிள் பாத்துட்டு ஓகே ஆசிரியா கிலோ நூறு ரூபாய்க்கு உங்களுக்கு தரப்படும் நீங்க போய் ஃப்ரைட் ரைஸ் கடை சிக்கன் கடை பிரியாணி கடை ரோட்டு கடை எல்லா நீங்கள் சப்ளை பண்ணுங்கள் நல்லா சம்பாதிக்கும் ஓகேவா ஓபன் பிஸ்னஸ் வேலை போகிற பிசும் அவ்வளோ டிமாண்ட் இருக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு எல்லாமே சொல்லிட்டேன் லொக்கேஷன் கேட்பீங்க பட்டியம்பட்டி பட்டியம்பட்டிங்கிற திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் பத்தலகுண்டுலேருந்து ஏழு கிலோமீட்டர் லேண்ட்மார்க் எஸ்எம்பி கல்யாண மண்டபம் பட்டியம்பட்டியில் பேர் வந்து அம்மன் தான் கம்பெனி பேர் கேஎஸ் எக்ஸ்போர்ட் டீட்டெயிலாக அந்த வீடியோ ஒரு விஷயம் ஃப்ரீ இல்லாமல் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் சொல்லிட்டேன் ஓகேவா தேங்க்யூ வேணுங்க கீழே வாட்ஸ்அப் நம்பரில் மிளகுமுறை தேவை மெசேஜ் அனுப்புங்க தேங்க்யூ